இஸ்லாமிய சிறுவனின் அருமையான வார்த்தைகளை பாருங்கள்.
नमाज पढ़ना तो सिर्फ 10 मिनट का काम है और हज या उम्रा करना सिर्फ 10 दिन का काम है।
தொழுகை வெறும் 10 நிமிஷம்தான்.
पूरे महीने भर के रोजे रखना सिर्फ 30 दिन का काम है।
ஹஜ்ஜு உம்ரா பண்ணுவது 10 நாட்கள் தான்.
कलमा पढ़ना तो सिर्फ 30 सेकंड का काम है।
ஒரு மாதம் முழுக்க நோன்பு இருப்பது வெறும் 30 நாட்கள் தான்.
ज़कात देना है तो बस 2 मिनट का काम है। जेब में हाथ डाला, निकाल और दे दिया, बस चंद मिनट और चंद घंटों का काम है।
கலிமா சொல்வது 30 வினாடியில் முடிந்துவிடும்.
24 घंटे का इस्लाम क्या है?
ஏழைக்கு உதவுவது என்பது பணம் இருந்தால் ஒரு நொடியில் முடிந்துவிடும்.
24 घंटे का इस्लाम हमारा अखलाक है, हमारा किरदार है, हमारा अदब और झुकाव है, हमारा रिस्पेक्ट देने का तरीका है और हमारा किरदार ही ये दलील देता है कि हम एक सच्चे और वेल एजुकेटेड मुसलमान हैं।
ஆனால் ஒரு நாளில் 24 மணி நேரம் பற்றி இஸ்லாம் என்ன சொல்கிறது? மனிதர்களை மதிக்கச் சொல்கிறது, அவர்கள் இன்ப துன்பங்களை பங்கு கொள்ளச் சொல்கிறது, எவரையும் கடும் சொற்கள் சொல்லி ஏசச் சொல்லவில்லை, அன்போடு அனைவரையும் அரவணைக்கச் சொல்கிறது.
भले ही आप अपनी लाइफ में आगे बढ़ जाओ, पैसा, दौलत, शोहरत, आप लोगों की लाइफ में सब कुछ मिल जाए, लेकिन अगर आपका कैरेक्टर सही नहीं है, अगर आपका अखलाक सही नहीं है, तो अल्लाह की नज़र में आप पूरे इस दुनिया के लिए सबसे बड़े गरीब इंसान हैं।
உங்கள் வாழ்க்கையில் பொருள், பணம், அந்தஸ்து, சொந்தங்கள் எல்லாம் இருந்தாலும் உங்களின் கேரக்டர், நடத்தை சரியில்லாமல் போனால் அனைத்தும் பாழாகிவிடும்.
उसी जगह अगर कोई एक गरीब घराने का बेसहारा बेचारा इंसान है, उसके पास पैसे तो नहीं है, लेकिन उसका कैरेक्टर, उसका किरदार अव्वल दर्जे पर है, टॉप लेवल पर है, तो वो इस दुनिया का सबसे बड़ा अमीर इंसान है, सबसे बड़ा मालदार इंसान है, क्योंकि वो लोगों से बदले में पैसे नहीं कमाता, वो इज्जत देकर इज्जत कमाता है लोगों से।
ஒரு மனிதனிடம் பணம் இல்லை என்றாலும் அவனது நடத்தை சரியாக இருந்தால், ஹராம் ஹலால் பார்த்து சம்பாதித்தால் அவன்தான் இறைவனிடத்தில் உயர்ந்த அந்தஸ்தை கொடுக்கப்படுகிறான். இந்த இளைஞனுடைய அருமையான ஸ்பீச் இது. இதை பற்றி இஸ்லாம் என்ன சொல்லுதுங்கிறேன். இஸ்லாத்துடைய ஒரு ஹதீஸ் கூட சொல்லுது பாருங்க. நபிகள் நாயகம் சொல்கிறாங்க அவருடைய தோழர்கள்ட்ட, இறைவன் சொல்கிறானா, ஆதமின் மகனே, நான் நோயுற்றிருந்தேன், நீ என்னை நோய் விசாரிக்க வரவில்லை என்று நிச்சயமாக மறுமை நாளில் அல்லாஹ் சொல்வான். அதற்கு அந்த மனிதன், என் இறைவனே, நீ சர்வலோக இரட்சகனாக இருக்கின்ற போது நான் எவ்வாறு உன்னிடம் நோய் விசாரிக்க வருவேன் என்று கூறுவான். அதற்கு அவன், என்னுடைய இன்ன அடியான் நோயுற்றிருந்ததை நீ அறிந்திருக்கவில்லையா? அப்போது நீ அவனை நோய் விசாரிக்க செல்லவில்லை, நீ அறியவில்லையா? நீ அவனை நோய் விசாரிக்க சென்றிருந்தால் நீ அவனிடம் என்னை பெற்றுக்கொண்டிருப்பாய் என்று கூறுவான். மேலும், ஆதமின் மகனே, நான் உன்னிடம் உணவு கேட்டேன், நீ எனக்கு உணவளிக்கவில்லை என்று அவன் சொல்வான். அதற்கு அவன், என் இறைவனே, நீ சர்வலோக இரட்சகனாக இருக்கின்ற போது உனக்கு அவ்வாறு உணவளிப்பேன் என்று கூறுவான். அதற்கு இறைவன், நீ அறியவில்லையா? என்னுடைய இன்ன அடியான் உன்னிடம் உணவு கேட்டான், நீ அவனுக்கு உணவளித்திருந்தால் நீ என்னிடம் அது இருக்க கண்டிருப்பாய் என்று கூறுவான். மேலும், ஆதமின் மகனே, நான் உன்னிடம் அருந்த கேட்டேன், நீ எனக்கு அருந்த தரவில்லை என்று அவன் சொல்வான். அதற்கு அவன், என் இறைவனே, நீ சர்வலோக இரட்சகனாக இருக்கின்ற போது நான் உனக்கு எவ்வாறு அருந்த தருவேன் என்பான். அதற்கு அவன், என்னுடைய இன்ன அடியான் உன்னிடம் அருந்த நீ தண்ணீர் அருந்த கேட்டான், நீ அவனுக்கு அருந்த தண்ணீர் கொடுக்கவில்லை, நீ அவனுக்கு அருந்த கொடுத்திருந்தால் நீ அதனை என்னிடம் கண்டு கொண்டிருப்பாய் என்று கூறுவான் என ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றார்கள் என அபூ ஹுரைரா அவர்கள் அறிவிக்கிறார்கள். இந்த ஹதீஸின் மூலம் என்ன நம்ம நினைக்கிறோம்? இதனால் அதாவது மனிதனுக்கு செய்யக்கூடிய தொண்டு தான் இறைவனுக்கு செய்யக்கூடிய தொண்டு. இப்போ வந்து நீங்கள் 5 வேளை தொழுகிறதுனால இறைவனுக்கு ஏதாவது நன்மை கிடைச்சிட போதா? நோன்பு வைக்கிறதுனால இறைவனுக்கு ஏதாவது நன்மையா? இல்லை ஹஜ்ஜு இல்லை ஜக்காத்து கொடுக்கறதுனால ஏதாவது இறைவனுக்கு நன்மை கிடைச்சிட போதா? ஒன்றுமே கிடையாது. எல்லாமே வந்து அந்த ஏழைகள் நன்மைப்படுறாங்க. இப்போ 5 வேளை தொழுகிறதுனால என்ன ஆகுது? மனிதர்களோட பாகுபாடு, இன பாகுபாடு, மொழி பாகுபாடு, அவன் வந்து அந்த ஜாதி இந்த ஜாதி இப்படின்லாம் வந்து மனசில் வந்து இருக்கக்கூடிய அந்த அழுக்குகள் இந்த 5 வேளையும் அவன் பள்ளிக்கு போகும்போது ஆட்டோமேட்டிக்காக போயிடுது. பக்கத்தில் வந்து நிற்பான், இவன் யார், நேற்று முஸ்லீமாக மாறினானு, இவன் அந்த ஜாதியில் எப்படி இவன் வந்து இங்கே வந்து நம்ம பக்கத்தில் நிற்கிறான் அப்படின்னு அந்த சாத்தானி எண்ணங்கள் வரும் நமக்கு. அதெல்லாம் வந்து மட்டுப்படுத்துறது எங்கே? இறைவன். இதனால் உனக்கு வந்து நன்மையை சொர்க்கத்தை கொடுக்குறேன் அப்படிங்கிறான். அதனால தான் இறைவன் சொல்கிறான், நான் வந்து தண்ணி கேட்டேன் நீ கொடுக்கல, நான் உடை கேட்டேன் நீ கொடுக்கல. இப்படி கேட்கும்போது அது அந்த இடத்துல வந்து மனிதனுக்கு செய்யக்கூடியது தான் ஒரு நன்மைகள் தான் இறைவனுக்கு செய்யக்கூடியதாக இருக்குது இங்கே. அதே சமயத்தில் மனிதன் தெய்வமாகலாம்னு சொல்லிட்டுலாம் அது அந்த கோட்பாட்டுக்கு போக முடியாது. அத்வைத கோட்பாடு அது வேற. இஸ்லாம் சொல்லக்கூடியது நீங்கள் இறைவனுக்கு செய்யக்கூடிய தொண்டு வந்து மனிதனுக்கு செய்யுங்க. நீங்கள் வந்து 5 பெரிய தாடியை வச்சுக்கிட்டு 5 வேளையும் தொழுதுக்கிட்டு நோன்பு வச்சுக்கிட்டு எல்லாம் பண்ணிக்கிட்டு மனிதர்கள்ட்ட சிடு சிடுன்னு வந்துக்கிட்டு மனிதர்களை வந்து ஒரு இலக்காரமாக பார்க்குறது, மனிதர்களை எரிஞ்சு எரிஞ்சு விழுவுறது, அவர்களுடைய சுக துக்கங்களை போய் பங்கு பெறாமல் இருக்கிறது, இப்படிலாம் இருந்தீங்கன்னாக்க அது வந்து அந்த இஸ்லாம் வந்து அதை உங்கள்கிட்ட எதிர்பார்க்கல. நீங்கள் வந்து 5 வேளை தொழுதது எல்லாம் வேஸ்ட்டாக போயிடும், ஜக்காத்து கொடுத்தது எல்லாம் வேஸ்ட்டாக போயிடும். மனிதனுக்கு ஒரு தவறு செஞ்சுவிட்டு இறைவன் என்ன சொல்கிறானாக்க, நீ வந்து நோன்பு வைக்கலைன்னா கூட அது நான் நினச்சா மன்னிச்சிருவேன், ஆனால் ஒரு மனிதனுக்கு நீ ஒரு தவறு செஞ்சுட்டேனாக்கா அந்த மனிதன் மன்னிக்காத வரை உன்னை நான் மன்னிக்க மாட்டேன் அப்படிங்கிறான். எவ்வளோ பெரிய வார்த்தை பார்த்தீங்களா? இதுதான் இந்த ஹதீஸும் சொல்லுது. அந்த இளைஞன் பாருங்கள், சிறு வயசு பையன் ஒரு இஸ்லாமியன் எப்படி வளர்க்கப்படுறான், அதே சமயத்தில் இந்துத்துவவாதிகள் தங்களுடைய சிறுவர்களை வந்து எப்படி வளர்க்குறாங்க, கத்திகளையும் கப்படாக்களையும் கொடுத்து முஸ்லீம்களை வெட்டுவோம், பள்ளிவாசலை நொறுக்குவோம் அப்படின்னு சொல்லி அந்த இந்துத்துவ இளைஞர்களை வந்து மடைமாற்றம் செஞ்சிட்ருக்குறாங்க. அது வந்து பின்னாடி வந்து இந்து மதத்துக்கு அது பெரும் இழப்பாக வந்து அடையும், இந்து மக்களுக்கும் மிகப்பெரிய இழப்பாக வந்து அமைய போகுது. ஏன்னா வருங்கால சந்ததிகள் தான் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இந்த வயசில் அவன் கையில் கத்தியை கொடுத்தீங்கன்னாக்க கடைசி வரைக்கும் கத்தியோடு தான் இருப்பான். இந்த இளைஞனை மாதிரி மாறணும் மற்றவர்களும்.